வணக்கம் நண்பர்களே, டிஎன்எஸ்டிசியில் வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் சில சேஞ்சஸ் பண்ணணும், புதிதாக சில விஷயத்தை ஆட் பண்ணணும், இந்த மாதிரி மாற்றங்களுடன் அந்த நோட்டிஃபிகேஷனை மீண்டும் வந்து புதிய நோட்டிஃபிகேஷனாக வெளியிடணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை. இல்லை அப்படின்னாக்கும் டிரைவர் தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும் இருக்கிற மாதிரி புதிய நோட்டிஃபிகேஷனை வெளியிடுங்க, இந்த மாதிரியான கோரிக்கைகள் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. அதை பற்றி டீட்டெயிலாக என்னன்றதை பார்க்கலாம். டிஎன்எஸ்டிசியை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னாக்கா தமிழக அரசு நடத்தக்கூடிய அரசின் போக்குவரத்து கழகத்தில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள், அந்த பணியிடங்கள் பார்க்கும்போது டிரைவர், கண்டக்டர் இந்த மாதிரியான நிறைய AE, JE, accountant, office assistant, technical staff, non technical staff அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போஸ்டிங்ஸ் இருக்குது. இது எல்லாத்துக்குமா நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்படும். தேர்வு மூலம் இந்த வேலைவாய்ப்புகளை நாங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாணை வெளியிடப்பட்டது. அதன் பிறகு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு எல்லாருமே காத்துட்டு இருந்த நிலையில் DCC driver cum conductor இந்த போஸ்டிங்க்கான நோட்டிஃபிகேஷன் மட்டும் வெளியிடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட போஸ்டிங்ஸ் வந்து அதில் எடுக்கிறாங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் பேஜ் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் இந்த DCC மெத்தடில் மட்டும்தான் எடுத்திருக்காங்க. driver கம் கண்டக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே நபர் டிரைவர் லைசன்ஸும் கண்டக்டர் லைசன்ஸும் வச்சுருக்கணும், அவங்களுக்கு மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி 3000 போஸ்டிங் போட்டிருக்காங்க. இப்போ டிரைவர் தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும் வேணும். அதே மாதிரி மற்ற போஸ்டிங்ஸ் இருக்குல்ல, AE, JE, accountant, office assistant, technical, non technical ஸ்டாஃப்னு சொல்லிட்டு இந்த போஸ்டிங்ஸும் எடுக்க போகிறதா அந்த ஜிஓவில் போட்டிருந்தது, அந்த அரசாணையில் போடப்பட்டிருந்தது. ஆனால் அதுக்கு எதுக்குமே நோட்டிஃபிகேஷன் இல்லை. இப்போ தேர்வருடைய கோரிக்கை என்ன அப்படின்னாக்கா, நாங்கள் அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலைவாய்ப்புக்காக 10 வருடங்களாக 15 வருடங்களாக காத்துட்ருக்கோம். இப்போ DCC மட்டும் எடுத்தால் எப்படி? நான் டிரைவர் லைசன்ஸ் மட்டும்தான் வச்சுருக்கேன், என்கிட்ட 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் கண்டக்டர் லைசன்ஸ் மட்டும்தான் வச்சுருக்கேன், நான் 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து தொடர்ந்து கேள்வி எழுப்பக்கூடிய விஷயத்தை பார்க்க முடியுது. இதனால் ஆல்ரெடி கொடுத்துருக்கிற இந்த DCC notification, அதாவது இப்போ கொடுத்துருக்கிற 3000க்கும் மேற்பட்ட 3000த்துக்கு மேலே வேக்கன்சி இருக்குது பார்த்திங்களா, இந்த நோட்டிஃபிகேஷனில் சில மாற்றங்களை கொண்டு வந்து இதிலேயே driver cum conductor plus driver plus conductor இந்த மாதிரி டிரைவர் தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும் DCC எடுங்க, டெக்னிக்கல் ஸ்டாஃப் இந்த மாதிரி எல்லா போஸ்டிங்ஸும் இருக்கிற மாதிரி நோட்டிஃபிகேஷனை வெளியிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அப்படின்னாக்கா தனியாக நோட்டிஃபிகேஷன் வெளியிடுங்க, டிரைவர் தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும், அதே மாதிரி AE, JE, accountant, office assistant, technical staff இதுக்கெல்லாம் தனியாக நோட்டிஃபிகேஷன் வெளியிடுங்க அப்படின்ற கோரிக்கை மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்குது. ஆல்ரெடி டிஎன்எஸ்டிசியில் பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னாக்கா 26,000த்திற்கு மேற்பட்ட போஸ்டிங்ஸ் வந்து காலியாக இருக்குது இதுவரை. ஸோ 26,000த்துக்கு மேலே போஸ்டிங் காலியாக இருக்குது. கிட்டத்தட்ட அதில் நிரப்பத்தக்க வேக்கன்சி அப்படின்னு பார்க்கும்போது 15,000த்துக்கு மேற்பட்ட போஸ்டிங் உடனடியாக நிரப்பணும். ஏன்னா அந்தளவுக்கு ஆள் பற்றாக்குறை இருக்குது. இப்போ போக்குவரத்து துறையில் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா தற்காலிக அடிப்படையில் டெம்ப்ரவரி ஸ்டாஃப்ஸ் வச்சு தான் நடத்திட்டுருக்காங்க. இதில் முக்கியமான சில விஷயங்களும் இருக்குது. ஸோ டெம்ப்ரவரி ஸ்டாஃப் மூலயமா இயக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து தொடர்ந்து டெம்ப்ரவரி ஸ்டாஃப் மூலிமா இயக்கிறதுனால அவங்களும் வந்து எங்களுக்கு நாங்கள் டெம்ப்ரவரி ஸ்டாஃபாக நிறைய நாள் ஒர்க் பண்ணியிருக்கோம், பல மாதங்களாக வேலை செஞ்சுருக்கோம், எங்களுக்கும் வேலைவாய்ப்பில் முன்னுரிமை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான பல கோரிக்கைகள் மத்தியில் அரசு என்ன முடிவெடுக்கும், TNSTCயில் என்ன முடிவெடுத்து புதிய நோட்டிஃபிகேஷன் வெளியிட போகிறாங்களா அல்லது இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனை மாற்றத்தை கொண்டு வர போகிறாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருக்குது. அதே சமயத்தில் இந்த நோட்டிஃபிகேஷன் தடை பண்ணணும் அல்லைன்னா ஸ்டே ஆர்டர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி இது சம்மந்தப்பட்ட வழக்குகளும் தொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அரசு புதிய நோட்டிஃபிகேஷன் வெளியிட போகிறாங்களா, இருக்கிற நோட்டிஃபிகேஷன் மாற்றத்தை கொண்டு வர போகிறாங்களா அல்லது ஸ்டே ஆர்டர் வாங்க போகிறாங்களா, இந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் தற்போது இருக்கக்கூடிய TNSTC அந்த ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷனுக்கு இருக்குது அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ மேபி சில தினங்களில் இதுக்கான அப்டேட் கிடைக்கும். வழக்கு சம்மந்தப்பட்ட விவரங்களோ அல்லது புதிய அறிவிப்போ TNSTC சம்மந்தப்பட்ட தகவலோ அறிவிப்போ வெளியிட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மேலும் புதிய அப்டேட் மற்றும் புதிய தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திக்கிறேன். நன்றி.